கிட்ட வந்துருவாங்க சொல்லலா உலக செல்லமாவும் மேராஜிக்கு போறாங்க மேராஜிக்கு போயிட்டு சொர்க்கத்தை பாக்குறாங்க நரகத்தை பாக்குறாங்க நரகத்துல வந்து அதிகமாக பெண் கூட்டத்தார்கள் இருக்கிறாங்க ஒரு பெண் கூட்டத்தார்கள் எப்படி வேதனை செய்யப்படுறாங்க என்று சொன்னால் எந்த பாசம் உங்களுக்கு விளங்குதோ தெரியாது நான் கொழும்பு பேச்சுல செல்றேன் ஒரு பெண் கூட்டத்தார்கள் அரைச்சி தொங்க போல போடுற மாதிரி தலை கீழாக தொங்க விடப்பட்டு அவளை கீழால நெருப்பு பத்தி கொண்டிருக்கு அந்த நெருப்புடைய சூடு அவருடைய தலையில பட்டு பட்டு அவட மூளை உரிய வடியுது இப்ப ரசூல்லாவும் ஜிப்ரி அலி இந்த காட்சிய பாக்குறாங்க ரசூல்லாவுக்கு கவலையா போச்சு என்ன தும்மத்தோட அவன் இறக்கமே யா ஜிபிரி அலே இஸ்லா இந்த பெண் என்ன தவறு செஞ்சா பாக்குறதுக்கே மனசே கஷ்டமா இருக்கேன் நபி அவங்கள்ட்ட ஜிபிரி அலி இஸ்லாம் போய் யார சொல்லலாம் இவன் உலகத்துல வாழ்க்கையில பெரிய பெருசா ஒரு தவறோடு செய்யல நீங்க பெண்கள் கணக்கெடுக்க கணக்கெடுக்காத ஒரு பாவம் இந்த பெண் தன்னுடைய முடிய தன்னுடைய கூந்தல் அந்நிய ஆண்களையும் காட்டினா அந்நிய ஆண்களுக்கு முடிய காட்டியதன் காரணத்தாலே மூல உரிய வடிதி சொன்னா சொன்னா டிக்டாக்ல ஃபேஸ்புக்ல அதனால டீப்பா பேசுறதுக்கு விரும்பல்ல கண்ணியமான தாய்மார்களை சோதரிகளே இதை பார்க்கிற நடக்கிற கூத்துவல் மாப்பிள்ள பொண்டாட்டி சேர்ந்து கொண்டு அல்லா பாதுகாக்கணும் வெக்கம் இல்லாத ஒரு மோசமான சமுதாயம் நராத்த பத்தி ஒரு அச்சம் இல்ல நராத்த பத்தி ஒரு பயம் இல்ல ஒரு காலத்துல இந்த மவள்ட கல்யாணத்தை கல்யாணத்துடைய போட்டோவை நான் ஒரு ஆல்பம்ல பார்த்தேன் இன்னைக்கு மவள்ட கல்யாணத்துடைய போட்டோவை எல்லாம் ஃபேஸ்புக்க பேஜ்லயும் நல்லா பாதுகாக்கும் இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன தான் நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் முடிக்கே அந்த நிலைமைன்னு சொன்னா அதே மாதிரி பெண் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி இதுவும் சரியத் சொல்ற நபியா அவங்க சொல்ல அல்லாஹ் குருவான்ல செல்றான் பெண்கள் நடக்கக்கூடிய நேரத்துல அந்த செருப்பு சத்தம் சத்தம் அந்த கொலுசு சத்தம் இது கூட அந்நி ஆண்களுக்கு மறைக்க இது கூட ஜீனா இது கூட அவுரத் ஒரு பெண்ணுடைய காது ஒரு அந்நி ஆண்ட கேட்க கேட்கக்கூடாதா அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய அடி ஒரு பெண்ணுடைய முடி இதில் அல்லா பறக்கத்தையும் வச்சிருக்கிறான் பெண்ணுடைய முஸ்லீமத்தை அல்லாஹ் வச்சிக்கிறான் நான் இந்த கூட்டம் என்றத நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்ப்போம் அன்பான தாய்மார்களை சோதர்களே இப்படி பல விஷயங்கள் இருக்கி அதே மாதிரி சல்லாதே சிலமோசனம் சுராத்தல் முஸ்தகியும் பாலத்துல கடக்கக்கூடிய நேரத்துல மூணு பெண் கூட்டத்தார்கள் கால் தவறி கீழே உழுவா நரகத்துல கொழுந்துருவாங்களாம் அந்த மூணு பெண் கூட்டத்தார்கள் நான் இப்ப சொன்னதும் உண்டு த தபர் ருஜா அதாவது அரை நிர்வாணமாக இருக்கக்கூடிய அதாவது ஒழுக்கம் இல்லாத முறையில ஆடை அணிஞ்ச பெண்கள் இவங்க ஒரு கூட்டம் ரெண்டாவது சொன்னாங்க அவங்க கொண்டு பெண் கணவண்ட பேச்சுக்கு அவருக்கு பேசுறத சத்தத்தை விட அவட சத்தம் உயருது உலமாக்கல் எழுதுறாங்க வந்து இந்த வறுமையுடைய விஷயத்துல கிதாப்ல கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த ஊட்ல கணவண்ட சத்தத்தை விட மனைவிட சத்தம் உயருமோ அந்த வீட்டுக்கால வறுமை வசல தொடர்ந்து கொடுத்துருவாங்க அல்லாஹ் பாதுகாக்கும் இப்படியாகப்பட்ட பெண்கள் கியாமத்துடைய நாளையில சுராத் பாலத்தை கடக்கக்கூடிய தவறி அப்ப நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் கணவனோட நான் எப்படி நடந்து கொள்றேன் மூணாவது சொன்னாங்க சொல்லக்கூடிய பெண்கள் அதிகமா சொல்றது ஊர்பலாய் கழுவுறது அவட ஊர்பலாய் இவட ஊர்பலாய் பெண் கூட்டத்தார்கள் சேர்ந்தாலே மூணு பேர் சேர்ந்தா நாலாவது ஊர்பலாய கழுவுறாங்க எங்கட வாய் பாதுகாக்கப்பட வேண்டும் யாரை பத்தி புறம் பேசுறதில்ல யாரை பத்தி கோல் சொல்றதில்லை இந்த தன்மைகள் எங்கட வாழ்க்கையில இருக்கா இருந்தால் இந்த பயானுடைய நாங்க ஒவ்வொருத்தரும் தௌபா செஞ்சு கொள்வோம் தௌபா செஞ்சு ஒரு சிறந்த பெண்ணாக உள்ள பெண்ணாக நாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் மாறுவோம் குர்வான கூட அல்லாஹ செல்லா யாயுள்ளது ராமுத்தம் உல்லாஹ் கத்தோ காத்தி ஒலா தமூத்துல இல்லாமல் முஸ்லீமோன் ஈமான் கொண்ட மக்களே ஆண்களுக்கும் செல்றான் பெண்களுக்கும் அல்லாஹ் செல்றான் நீங்க உண்மையான முறையில அல்லாஹ் அஞ்சுங்க அல்லாஹ் பே ಅಂದ